மக்களே, ராணியம்மா ஃபேன் கிளப் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஹாய்ங்க. நான் சொன்னேன், ராணியம்மா நிறைய பேர் உங்களை கேட்குறாங்க, நீங்கள் ஒரு அழகி, புடவையெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னேன். மேடம் நானும் ஒரு ஹாய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் எங்களோட ரொட்டீன் ஹெர்பல்ஸ் கலெக்ஷன் அப்புறம் க்ளீன் பண்ணணும், அது எல்லாம் ராணியம்மாவோட வேலை. தோட்டத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன வேலை இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது இன்றைக்கி முக்கியமானவளை எடுத்துக்கலாம், ரோஸ்மேரி. ரோஸ்மேரிக்கு டிப்ஸ் கேட்குறீங்க, அடிக்கடி இவளுக்கு ஒரு மொட்டையை போடணும், இல்லைன்னா இலைகள் வந்து கீழே தான் விழுகும் வேஸ்ட்டாக. அதனால் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக தெரியுது அப்படின்னாவே டக்குன்னு வந்து எடுத்துடலாம். முக்கியமான டிப்ஸ் என்ன தெரியுங்களா? பொறுமை ரொம்ப அவசியம், சரிங்களா? புரியாத புதிர் அப்படின்னு நிறைய ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருக்கிறேன். இவளை புரிஞ்சிக்கவே முடியாது. மொட்டை மாடியில் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு, இங்கே கீழே செமி ஷேட்லேயும் வருது, திடீர்னு பட்டு அழுகி போயிடும். ஸோ வந்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இவளை வளர்க்குறதுக்கு பொறுமை அவசியம். குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? அதுக்குன்னு சும்மா சும்மா தொட்டு கொஞ்சக்கூடாது, அவளை டச்சே பண்ணக்கூடாது, விட்டால் ஃப்ரீயாக வருவாள். Happy gardening.